கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை தானியேல் அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி நான்கு. தானியேலின் மேல் குற்றம் சாற்றின மனுஷரையோவென்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது எந்த சேதங்களும் எந்த தீங்கும் நம்மை தொடாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்வார். தானியேல் கர்த்தரை விசுவாசித்தார். தானியேல் கர்த்தருக்கு உண்மை உள்ளவராயிருந்தார். அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்த தேசத்திலும் சூழ்நிலைகள் மாறின போதும் அவர் மூன்று வேளையும் தவறாமல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். தானியேல் அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே உயர்த்தப்பட்டதை அந்த ராஜ்யத்தின் தேசாதிபதிகள் விரும்பாமல் அவன் மேல் குற்றம் சுமத்த வகை தேடினார்கள். ஆனால் அவர்களால் எந்த குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே அவர்கள் கர்த்தருடைய விஷயத்திலே தானியேலை குற்றப்படுத்த முடியுமே அல்லாமல் அவனிடத்தில் வேறு எந்த குற்றத்தையும் காண முடியாது என்று சொல்லி அவர்கள் திட்டம் பண்ணி ராஜாவினிடத்தில் போய் முப்பது நாள் வரையில் ராஜா உம்மை தவிர வேறு எந்த தேவனையாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்தும் விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியில் போடப்பட வேண்டும் என்று ஆலோசனை பண்ணி ராஜாவை கையெழுத்து போட வைத்தார்கள். இதை அறிந்தும் தானியேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதை விட்டுவிடவில்லை. அவன் முன்பு செய்தபடியே மூன்று வேளையும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இதை கண்ட அந்த மனிதர்கள் ராஜாவினிடத்தில் வந்து அவனை சிங்கங்களின் கெபியில் போடும்படி செய்தார்கள். ராஜா தானியேலை கெபியில் போட மனதில்லை என்றாலும் தானிட்ட கையெழுத்தின் நிமித்தமாக சிங்கங்களின் கெபியிலே தானியேலை போட உத்தரவிட்டார். ஆனால் சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். ஏனெனில் தானியேல் கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் உண்மையுள்ளவராய் காணப்பட்டார். அதே வேளையில் தானியேலை குற்றம் சாட்டின மனுஷரையும் அவன் குடும்பத்தாரையும் சிங்கங்களின் கெபியில் போடும்படியாக ராஜா உத்தரவிட்ட போது அவர்கள் கெபியின் அடியிலே கொண்டு வர முன்னமே சிங்கங்கள் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது என்று சொல்லப்பட்டுள்ளது.
நாமும் கர்த்தருக்கு உண்மையாக வாழும்போது நமக்கு எதிராக பிசாசு வைக்கும் தந்திரங்கள், நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் முறியடித்து போடுவார். ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்வார். ஆகவே நாம் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். அவர் நம்மை என்றும் பாதுகாத்து தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு தம்முடைய கூடார மறைவிலே நம்மை மறைத்து வைத்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒருபோதும் உம்மை விட்டு விலகாதபடிக்கு உமக்கு உண்மை உள்ளவர்களாய் சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதானாலும் உம்மை விட்டு நாங்கள் பிரியாமல் உம்மோடு கூட நாங்கள் ஐக்கியமாயிருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களுக்கு எதிராக பிசாசு வைக்கிற எல்லா தந்திரங்களையும் முறியடிக்கத்தக்கதான கிருபையை நீர் எங்களுக்கு தருவதற்காக, நீர் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாவற்றையும் முறியடித்து போடுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.